வரம் கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க நமது kandhasasti கலைக்குழுவானது இந்த மீனாட்சி பலத்திலே அந்த பகவதி அம்மன் மற்றும் விநாயகர் அனைத்து சாமியின் முன்னிலையில் இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் ஊர் பெருமக்கள், பக்தர் கோடி பெருமக்கள் அனைவரும் நமது kandhasasti கலைக்குழுவுக்கு தகுந்த ஆராதனை கொடுத்து இங்கே ஆடுறது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பிள்ளைகள், எங்கள் வீட்டு பிள்ளைகள், ஆசிரியரோட குழந்தைகள் தாங்க. எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருந்து வந்து ஆடிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுடைய ஆதரவு வந்து இருந்தால் மட்டும்தான் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக ஆடுவாங்க. சின்னஞ்சிறு பிள்ளைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கிட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு ஆதரவை கொடுத்து இந்த kandhasasti கலைக்குழுவின் meenakshi palayam அரங்கேற்ற விழாவை சிறப்பாக அமைத்து கொடுக்க நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே
நன்னை நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னை நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
மண்ணான நல்ல மண்ணெடுத்து தாயே போட்டோம் இங்கொரு முளப்பாரி.
நன்னை நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னை நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
முத்தான நல்ல முத்தெடுத்து தாயே போட்டோம் இங்கொரு முளப்பாரி.
நன்னை நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
தன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
முளப்பாரி இங்க முளைந்தது போலே குடும்பங்க போலைக்க வேணும்.
நன்னாதினம் தன்னானே தனம் தானே
தோட்டத்தில் தாயே ஒருத்தம் போட்டானா வெள்ளரிக்கா.
நன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
ஆகாசுக்கு ரெண்டு விக்க சொல்லி இங்க காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
நன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
வெள்ளக்காரன் பணமது வெள்ளி பணம் இங்க வெளியே நிக்கிறான் சின்ன பணம்.
நன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
கொலையா முந்திரிக்கா இங்க ஒற்றுமை இங்க அடிடுவோம்.
நன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
பண்ணாங்குழியும் ஆடி வந்தோம் இங்கே பண்ணாங்கல்லும் ஆடி வந்தோம்.
நன்னாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
ஒற்றுமை இங்கே ஆடி வந்தோம் நாங்கள் ஒரு வச்சம்மா இங்க ஆடி வந்தோம்.
நன்னாதினம் தன்னானே தானம் தானே நன்னானே.
குடியுள்ள கூட்டம் தானும் இங்கே எங்களுக்கு வாழ்த்துக்களை இங்கு குவிக்க வேணும்.
நன்னாதினம் தன்னானே தானம் தானே நன்னானே.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னாதினம் தன்னானே தானம் தானே நன்னானே.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னாதினம் தன்னானே தானம் தானே நன்னானே.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னாதினம் தன்னானே தானம் தானே நன்னானே.
நன்னாதீனம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னாதினம் தன்னானே தானம் தானே நன்னானே.
தாமே.
தகதையதோ தையதோ தாதா தைய தையத்தோ தை. அருமை அருமை.
அருமை அருமை. தங்க தங்க பெரியவங்க.